தம்பி வாங்க. நீங்க எந்த ஊரு? இன்னொரு மைக் இருக்கா? தம்பி.
வணக்கம் ஐயா.
ஆ
விழுப்புரம் மாவட்டம் நகர் கிராமத்தை சார்ந்தவன் ஐயா.
சரி, எங்க படிக்கிறீங்க?
Government arts college Nandanam.
இங்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
3 வருஷம் ஆச்சு ஐயா.
ஏற்கனவே இந்த ஹாஸ்டல் இருக்கீங்களா?
ஆமாம் ஐயா.
சரி, இப்போ எப்படி இருக்கு இந்த ஹாஸ்டல்? எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த ஹாஸ்டலில் நான் எதிர்பார்த்து வந்த விஷயங்கள், அந்த ஹாஸ்டலில் நான் எதிர்பார்த்து நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்து வந்தேன்.
அது இல்லை.
ஆனால் அது நான் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் அதை விட பெட்டராக இங்கே எல்லாமே நிறைய நிறைய இருக்குது. என்னன்னா ஒரு வருத்தம் என்னென்னா, நான் முடிச்சுட்டு போகிறேன் அப்படின்ற ஒரு வருத்தம் தான் எனக்கு இருக்குது. ஆனால் என் பின்னாடி வர என் தம்பிகள் எல்லாரும் இதை அனுபவிப்பாங்கன்னு நான்
இப்போ இவரும் இங்கே 5 வருஷம் படிச்சவர் தான். இப்போ என்ன சொல்றாருன்னா திரும்பி வந்து படிக்கணும்னு ஆசைப்படுறாரு.
தெரியும்.
இப்போ அதான் சொல்லிட்டு இருந்தார். தம்பி வாங்க. நீங்க எந்த ஊரு? இன்னொரு மைக் இருக்கா? தம்பி.
வணக்கம் ஐயா.
ஆ
விழுப்புரம் மாவட்டம் நகர் கிராமத்தை சார்ந்தவன் ஐயா.
சரி, எங்க படிக்கிறீங்க?
Government arts college Nandanam.
இங்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
3 வருஷம் ஆச்சு ஐயா.
ஏற்கனவே இந்த ஹாஸ்டல் இருக்கீங்களா?
ஆமாம் ஐயா.
சரி, இப்போ எப்படி இருக்கு இந்த ஹாஸ்டல்? எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த ஹாஸ்டலில் நான் எதிர்பார்த்து வந்த விஷயங்கள், அந்த ஹாஸ்டலில் நான் எதிர்பார்த்து நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்து வந்தேன்.
அது இல்லை.
ஆனால் அது நான் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் அதை விட பெட்டராக இங்கே எல்லாமே நிறைய நிறைய இருக்குது. என்னன்னா ஒரு வருத்தம் என்னென்னா, நான் முடிச்சுட்டு போகிறேன் அப்படின்ற ஒரு வருத்தம் தான் எனக்கு இருக்குது. ஆனால் என் பின்னாடி வர என் தம்பிகள் எல்லாரும் இதை அனுபவிப்பாங்கன்னு நான்
இப்போ இவரும் இங்கே 5 வருஷம் படிச்சவர் தான். இப்போ என்ன சொல்றாருன்னா திரும்பி வந்து படிக்கணும்னு ஆசைப்படுறாரு.
தெரியும்.
இப்போ அதான் சொல்லிட்டு இருந்தார். தம்பி வாங்க. நீங்க எந்த ஊரு? இன்னொரு மைக் இருக்கா? தம்பி.
வணக்கம் ஐயா.
ஆ
விழுப்புரம் மாவட்டம் நகர் கிராமத்தை சார்ந்தவன் ஐயா.
சரி, எங்க படிக்கிறீங்க?
Government arts college Nandanam.
இங்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
3 வருஷம் ஆச்சு ஐயா.
ஏற்கனவே இந்த ஹாஸ்டல் இருக்கீங்களா?
ஆமாம் ஐயா.
சரி, இப்போ எப்படி இருக்கு இந்த ஹாஸ்டல்? எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த ஹாஸ்டலில் நான் எதிர்பார்த்து வந்த விஷயங்கள், அந்த ஹாஸ்டலில் நான் எதிர்பார்த்து நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்து வந்தேன்.
அது இல்லை.
ஆனால் அது நான் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் அதை விட பெட்டராக இங்கே எல்லாமே நிறைய நிறைய இருக்குது. என்னன்னா ஒரு வருத்தம் என்னென்னா, நான் முடிச்சுட்டு போகிறேன் அப்படின்ற ஒரு வருத்தம் தான் எனக்கு இருக்குது. ஆனால் என் பின்னாடி வர என் தம்பிகள் எல்லாரும் இதை அனுபவிப்பாங்கன்னு நான்
இப்போ இவரும் இங்கே 5 வருஷம் படிச்சவர் தான். இப்போ என்ன சொல்றாருன்னா திரும்பி வந்து படிக்கணும்னு ஆசைப்படுறாரு.
தெரியும்.
இப்போ அதான் சொல்லிட்டு இருந்தார்.